Vaali sir and pa vijay இவங்களை பற்றி சொல்லணும். vaali சாருக்கு வந்து pa vijay எழுதுகிற எல்லா வரிகளுமே ரொம்ப பிடிக்கும். அவர் அப்ரிஷியேட் பண்ணுவார். இன்ஃபேக்ட் ஒரு பெரிய மேடையில் எனக்கு அடுத்து ஒரு வாரிசு, என்னுடைய கலை வாரிசு அப்படின்னா நான் வந்து ஒருத்தரை தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு pa vijay வந்து ரொம்ப பெருமையாக சொல்லியிருப்பாங்க.
ஆனால் நம்ம பேரை சொல்ல எதிர்காலத்தில் ஒருவன் வேண்டும் அல்லவா, அடுத்த வாரிசு என்று. அது pa vijay தான் என்னுடைய அடுத்த வாரிசு.
ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு தமிழ் புலமை, கவிதையில வந்து தேர்ச்சி,
கலைஞர் ஒன்றும் விவரம் புரியாதவர்ல, வித்தக கவிஞர்னு பட்டம் கொடுத்தார்.
எந்த ஒரு வாக்கியமோ வார்த்தையோ வரிகளோ எழுதுறப்ப அதுக்கான முழு கட்டமைப்பும் அறிஞ்சு அந்த வார்த்தையை வந்து நம்ம ஏன் எதுக்கு போடுறோன்றதை தெரிஞ்சு தமிழோட இருக்கிற ஒரு நபர் அப்படின்னு சொல்லி pa vijay சாரை பற்றி ரொம்ப பெருமையாக வந்து vaali சார் சொல்லியிருப்பாங்க. அண்ட் ஸ்டில் இப்போ வரைக்குமே அவர் எழுதுகிற எல்லா பாட்டுலையுமே அது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு பாட்டுக்கும் நம்ம வந்து சாதாரணமாக என்ன இது சாதாரண ஒரு வரி நம்ம கடந்துட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அது அப்படி இல்லை. ஒவ்வொரு வரிக்கும் ஒரு எஃபர்ட் இவர் வந்து எடுக்கிறாரு.
pa vijay எழுதின சிலப்பதிகாரம் நூலுக்கு நான் தான் அணிந்துரையே வழங்கினேன். He has got flashes. எல்லாவற்றிற்கும் மேலாக முன்னோர்களை மதிக்கிற பண்பு இருக்கு.
காகிதத்தில் செய்த பூவுக்கும் என் மனசுக்கும் ஒற்றுமை இருக்கிறதே, இரண்டுமே பூஜைக்கு போகாதோ.
ஹீரோ வந்து அவருடைய லைஃப்பை வந்து கம்பேர் பண்ணிக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா, காகிதத்தில் ஒரு பூ இருக்கு இல்லையா, அந்த பூவுக்கும் என்னோட மனசும் வந்து ஒன்று தான். ஏன்னா ரெண்டுமே வந்து பூஜைக்கு போகிறதே இல்லை, அது இருக்கிற இடத்துல அப்படியே தான் இருக்குது அப்படின்னுவாங்க.
பூமிக்குள் இருக்கின்ற நெருப்புக்கும் என் ஆசைக்கும் சம்பந்தம் இருக்கிறதோ, இரண்டுமே வெளிவர முடியாதோ.
அதாவது பூமிக்கு உள்ளே வந்து நெருப்பு இருக்கும். இப்போ வந்து நம்ம மண் மேலே வாழ்கிறோம், அந்த மண்ணுக்கு கீழே தண்ணி இருக்குது, தண்ணிக்கு கீழே வந்து நெருப்பு இருக்குன்னுவாங்க. இது வந்து ஒரு அறிவியல். ஸோ அந்த நெருப்பு வந்து எப்படி வந்து வெளியே வராதோ அந்த மாதிரி வந்து என்னுடைய ஆசைகளும் வந்து வெளியே வராது அப்படின்னு சொல்லி அதை சம்மந்தப்படுத்தி வந்து வரிகள் எழுதியிருப்பாங்க.